அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம போன வீடியோவில் சவுக்கு அறுவடையை பற்றி பார்த்தோம். இப்போ நமக்கு எல்லா சவுக்கும் அறுவடை பண்ணினதுக்கப்புறம் கடைசீட்டில் எவ்வளோ டன்னு கிடைச்சது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு புதுமையான வீடியோவும் உங்களுக்கு தவறாமல் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு எத்தனை டன்னு வந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தோட்டத்தில் எல்லா சவுக்கு மரங்களையும் வெட்டிட்டாங்க. கடைசீட்டில் பாருங்கள், ரெண்டே ரெண்டு மரம் மட்டும் இருக்குது. அதையும் இப்போ வெட்டிகிட்ருக்காங்க. மரம் காற்றுக்கு வளைஞ்சதுனால தான் நம்ம 2 வருஷம் 3 மாதம் ஆன உடனே நம்ம மரங்களை வெட்டுறோம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம 3 வருஷத்தில் அறுவடை பண்ணியிருக்கலாம். பாருங்கள், கடைசி மரம் இப்போ வெட்டுறாங்க. இப்போ கடைசி மரத்தை வெட்டிகிட்ருக்காங்க. இப்போ எல்லா மரத்தையுமே வெட்டிட்டாங்க. வெட்டின மரத்தெல்லாம் துண்டாக்கி கிளைகள் எல்லாத்தையுமே அரைக்கி விட்டுட்டு நமக்கு ஒரே இடத்துல எல்லாம் எடுத்து போட்டு வைக்கிறாங்க.
நமக்கு ஒரு ஏக்கரில் இருக்கக்கூடிய எல்லா மரங்களையுமே வெட்டிட்டாங்க. பாருங்க, ஒரு மரம் கூட இல்லை, எல்லா மரத்தையுமே வெட்டிட்டாங்க. மழை பெஞ்சு லாரி உள்ளே போக முடியாது அப்படிங்கிறதுனால டிராக்டரில் லோடு ஏற்றி வெளியே கொண்டுட்டு போய் லாரியில் ஏற்றுறாங்க. இது பாருங்கள், இருட்டு கட்டி போயிடுச்சு. கடைசி லோடு ஏற்றும் போது ரொம்ப இருட்டு ஆயிடுச்சு. நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் சவுக்கில் நம்ம அறுவடையெல்லாம் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா டோட்டலாக ஒரு 60 டன்னு வந்திருக்குது. இது வந்து நம்ம 2 வருஷம் 3 மாதத்தில் வெட்டுனதுனால கம்மியாக வந்திருக்குது. இதுவே நம்ம வந்து 3 வருஷத்தில் வெட்டியிருந்தோம்னா நமக்கு வந்து இன்னும் ஒரு 20 டன்னு சேர்த்தி கிடச்சிருக்கோம். ஏன்னா இப்போ தான் மரம் வந்து நல்லா ஊறி நமக்கு வந்து வெயிட் அதிகமாகும். நம்ம மரம் சாஞ்சதுனால முன்னாடியே வெட்டிட்டோம். நம்ம 3 வருஷத்தில் வெட்டினோம் அப்படின்னா கண்டிப்பாக 80 டன்னு நமக்கு மகசூல் கிடச்சிருக்கும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ்க்கு தெரிஞ்சவங்களுக்கு அனுப்புனீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நம்ம வந்து சவுக்கு நடவு செஞ்சு நல்லா பராமரித்தோம் அப்படின்னா நிச்சயமாக 60 to 80 டன்னு நம்மளால் எடுக்க முடியும். நன்றி.